சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி. ஏ ஏ ஏ ஏ.
இந்த புதுசா கல்யாணமான பொம்பளை ஆளுக அது முகத்தை பார்த்துக்கங்க தாய். பிள்ளை இதே மாதிரி தான் பிறக்கும் தா.
ஓவியமா அழகா பிறக்கும்னு சொல்ல வராங்க.
உன் மூஞ்சி என்னடா வர வர தாறு ஊத்துன சல்லி மாதிரியே இருக்கடா.
தார் ஊத்துன ரோடுன்னு சொல்றா. மிக்சி அரைக்கிற எகடு பிளாக் இருக்கு சொருகிறது.
பிளாக் இல்ல.
நொபத்தா சுடுகாட்டில் வரத்து கிடப்பா, அங்கே போய் சொரு.
ஏங்க பிளாக் இருக்கா?
நீ போடா.
பிளாக் இருக்கான்னு கேக்குறாங்க பிளக்குக்கு.
ஏன்டா மொட்டை நாக்கு முண்டை பிளக்குக்கு பிளாக்கா? என்ன சொல்ற?
அவர் மூக்குல சொறி விடுங்க.
நான் சமயக்காரன்.
என்ன இப்போ கையிலேயே தூக்குறிய ஒரு மாதிரியா?
ப்ளீஸ் சிட் டவுன், நான் பேசிக்கிறேன்.
ஒண்ணுக்கு இருக்க போறாரா?
ஏங்க இதுல மூடியே இல்லாம எப்படி பத்த வைப்பீங்க?
மூடி போடணுமா? நான் கைட்ட பொத்திக்கிறேன்.
ஹலோ ப்ரோ, இதை அரைக்கும் போது எப்படி சத்தம் கேட்கும்?
கிருத்த புருத்த கிருத்த புருத்த கிருத்த புருத்த கிருத்த புருத்த.
நத்திந்துவு.
ஐயோ ஐயோ.
ஏ எலக்காயா எலரிசி நல்ல எடசு படி வசியா தன்னை நானே.
நானே தன்னை நானே. போடு.
டீ காபி வடை சம்சே. டீ காபி வடை சம்சே சம்சே. டீ காபி வடை சம்சே. Tea coffee.
Tea coffee கள்ளமுட்டை வந்திருக்கேன், கள்ளமுட்டை வந்திருக்கேன்.
என்னது?
நான் பாடல. டீ காபி வடை சம்சே. முட்டை முட்டை முட்டை.
புள்ளை புள்ள புள்ள வியாபாரம் பண்ற புள்ளைய போய் சட்டையை பிடிக்கிறீங்க.
டீ காபி வடை.
தம்பி குறும்பு தெரிச்சு போவேன்.
ஏய் ராதாகிருஷ்ணா,
ஐயோ ஐயோ ஐயோ.
உன்ட்ட மருதமணிட்ட ஓட்டுற மாதிரி என்ன பொழந்துட்டே பொழந்து கூதி. டீ காபி வடை சம்சே முட்டை முட்டை.
என்னடா
டீ டேய், இது என்ன என்ன நினை
ஏ, அந்த பாண்டா எனக்கு ஒண்ணு விடுறா. ஏ, அந்த பாண்டா என்னமோ பாண்டா சொல்லியா?
போண்டா அங்க இருக்கிற இங்க என்ன?
எங்க இருக்கு?
என்னடா அழகர் கோயில் யானை டவுஸ்.
இருடா, நீ என்னடா என்ன மாசமாக்கிறாங்க?
அடே அவன் வயிறுக்கு அதுக்கு என்னடா மாடு, என்னடா சட்டியில 77 ஓட்டம் இருக்கடா.
இங்க டீ காரனை காணோம். டீ காரன் போயிட்டானா?
முட்டை போண்டா வச்சிருக்க முட்டா இல்லையா?
கேப்ப கிழங்கு.
ஏய், என்ன கேப்ப கலங்கு நோப்ப கலங்குன்ற?
அது பேரு கப்ப கிழங்குங்க.
அப்ப கலங்குன்னு சொல்றா.
டீ காபி வடை சம்சா.
இந்த வந்துட்டாட்டா.
ஐயோ கோமா பேசண்டா நாடகத்துக்கு வந்து.
ஏன் இவன் வெளியே இருந்தா யானையே தாண்ட முடியாது போலயே.
ஏங்க அப்படி
அண்ணா, அண்ணா, அண்ணா. தம்பி தம்பி தம்பி, ஒரு டீ வாங்கி கொடுங்க தம்பி.
அதுக்கு ஏன் போற இங்கே தட்டுறீங்க? Tea coffee. ஐயோ
டீ.
ஏ டீ காப்பி, ஏ வடை வடை, ஏ பச்சி ஒண்ணு நான் வாங்கி தரேன்.
வட வட பச்சி ஒண்ணு வாங்கி தாரே. டீ காப்பி ஏ வடா வட ஏ பச்சி ஒண்ணு நான் வாங்கி தாரே. என்னண்ணே?
யார் தான் பிடிச்சிருக்கிறது?
அந்த அக்கா நினைக்குது புலம் தள்ளிட்டாரு.
ஏன் தின்னது செரிக்கலையா?
அரியா அரியா சொரியா சொரியா அரியா அரியா.
என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
அவங்க ரெண்டு பேரும் வந்ததுல நான் லூஸ் ஆகிட்டத்தா. என்ன
இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையும் பைத்தியம் ஆக்கிருவீங்க.
இன்னும் அடுத்து வந்து என்னை லூஸ் ஆக்கிடுவாங்க. இன்னும் எவனும் வர மாட்டேன். Tea coffee. ஐயோ
ஏய்
ஏ அரியா அரியா ஏ பிரியா பிரியா
ஹரியா ஹரியா பிரியா பிரியா.
பீசு போடுறது சுருக்க போடுறது பீசு போடுறது பீசு போடுறது சுருக்க போடுறது.
சுருக்கு போடுறதா? ஆத்தி சுருக்கு போடுறா தூக்கு மாட்டி தொங்குறது பூதவி.
என்ன யாரும் பார்க்க வந்தோம்னு எனக்கு
அண்ணா கவட்டை கீழே என்னமோ தொங்குதுனே.
பீஸ் போர்.
பீச்சு போடுறது சுருக்க போடுறது பீச்சு போடுறது சுருக்கம்.
அண்ணா கவட்டை கீழே என்னமோ தொங்குதுனே.
காடுக்குள்ள மயிர் தொங்குது. பீச்சு போடுறது சுருக்க போடுறது.
ஏன்டா இவெல்லாம் போஸ்ட் மரம் ஏறினா மரம் சாஞ்சிரும்.
சூப்பர்.
மரம் சாஞ்சா தர உட்காந்துக்கிட்டு நம்ம போடலாம்.
எங்க வீட்டில் பீஸ் ஓடணும் கூப்பிடுவா.
உங்களுக்கு பீச்சு போடுறது லைன் போடுறது.
ஐயோ என்னடா வாங்கி
தம்பி இளங்குடி மண்டை துண்டை போட்டு விடுங்க.
இலக்கொடி.
அப்போ யாரு ஏன் பொண்டாட்டி?
யார் அத்தாச்சியா? அத்தாச்சியா சூப்பரா இருக்கானே,
அதுக்கு என்னடா வாய் நெய்ட்டப்பா மாதிரி வடிக்குது.
சூப்பரா கிட்ட கட்டாயிட்டு
டேய் ஐயோ போச்சு.
ஆஹா.
இங்கே மற்றொரு பப்னா நடக்கும் காத்திரசி அணியினருக்கும்
அண்ணே இல்லனே
இருமா, அதான் கரெக்டாக போத்திக்கிட்டு நீ.
பப்பன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
என்னவா இருக்கும்?
கழுத்து கழுத்து. சரி ராதாகிருஷ்ணா, நான் டென்ஷன் பாட்டு நான் பழிச்சு நான் கை நீட்டி போடுவேன்.
ஹலோ ஹலோ, நான் ரொம்ப செல்லவா?
அத்தாச்சி உங்களை சூப்பரா இருக்கு.
என்ன அது? யாரா அது குபேரம் பொம்மை மாதிரி?
அது உனக்கு அத்தாச்சி வேண்டாம், புறம்போக்கு முண்டை.
அண்ணே நீங்க எப்படி ஊருக்கு போவீங்க?
சூப்பரா இருக்கு.
அங்கிருந்து வந்து உங்க மோட்டர் சுவிட்சை போட்டுட்டேன் ப்ரோ.
மோட்டர் சொல்ல அவனை ஐசி வியாபாரம் பண்ற மாதிரி விளையாடு. அண்ணே நீங்க எப்படி ஊருக்கு போவீங்க?
ஏன் நான் அடுத்த வெள்ளிக்கிழமை போகிறேன்.
நீங்க நாளைக்கு போங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
ஏலே, இது நாடக மேடையா உங்கள் வீடாடா?
ஐயோ ஐயோ, காய் இல்லாம அவர் எதை வச்சு அடிக்கிறாரு பாருங்க.
ஏய், நாடகத்துக்கு வந்திருக்கியடா.
ஏய் நானு
ஏய், காசு தர மாட்டேன்டா.
ஏய் அது ஓட்டைக்குள்ள போகாதுடா.
வா, ஒரு கை போடுவா.
அட லூசு பயில, அது போகாதுடா. என்ன பண்றாப்ல?
மருதமணிக்கு 800 ரூபா சம்பளத்தில் பிடிக்கப்படும். கார்த்திகராசாவுக்கு 2000 ரூபா.
அண்ணே குஞ்சில அடிக்கலாயா? ஏய்
ஏங்க ஏங்க இங்க வாங்களே. ஒன்று ஒல்லியா கூட்டிட்டு வர்றீங்க, இல்லைன்னா அப்படி பெருத்ததா.
அத்தாச்சி
ட்ரெஸ்ஸு ஆலயம் பாரு.
என்னடா அது?
என்னண்ணே அத்தாச்சி 7-8 ஊசி போட்டிருக்காங்க.
ஏய் பிய்ய போ.
நீங்க வீட்டுல போடவே மாட்டீங்களானே?
நீ பா, உன் வாயை பார்த்தா கட்லா மீன் மாதிரியே இருக்கு.
ஐயோ வாயை பாரு, கிளியா சிட்டி வாய் பாரு.
போடா
போடாவா
ஐயோ ஐயோ மச்சான் மச்சான் மச்சான்.
மச்சானா?
ஐயா ஐயா ஐயா.
தம்பி.
என்ன மச்சான் என்ன வேகமா வரீங்க?
மச்சான் சொன்ன உடனே மேலேயே லைன் பண்ணுறீங்களே.
லேடிஸ்னா ரொம்ப பிடிக்குமே.
ஏங்க இந்த ஒயர் எதையாவது சொறி விட்டு போக வேண்டியதானே.
அந்த வரேன் பாரு, கரெக்டாக வந்து.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய்.
ஐயோ நம்மள.
ஐயோ நான் என்ன செய்வேன்?